ஒரு சிறிய கிராமத்தில் அருள்மிகு சிவபெருமானின் அடியாராக வாழ்ந்தார் ஒருவர். அவரது பெயர் Arunachal. பணக்காரன் அல்ல, படித்தவனும் அல்ல. ஆனால் அவருடைய இதயம் Sivan ஆல் நிரம்பி வழிந்தது. காலை மாலை என சிவனுக்கு அர்ச்சனை செய்தல், சிவ பூஜை செய்வது, சிவ ஸ்தோத்திரங்கள் பாடுவது அவருடைய ஒரே வாழ்க்கை. அவர் வேலைக்கு சென்று சம்பாதித்த சிறிய வருமானத்தில் சிவனுக்கு பூக்கள், பழங்கள், விளக்குகள் வாங்கி அர்ச்சனை செய்வார். ஒரு நாள் கடுமையான வறட்சி அந்த கிராமத்தை தாக்கியது. நதிகள் வற்றின, கிணறுகள் வறண்டன. மக்கள் பட்டினியால் வாடத் தொடங்கினர். அருணாசலத்தின் நிலமும் வறண்டு போனது. அவர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தவித்தார். ஆனால் அவர் சிவனை விட்டு விலகவில்லை. அவர் தனது கடைசி அரிசியையும் சிவனுக்கு படைத்து, அப்பா, எனக்கு உணவு வேண்டாம், உன் அருளால் இந்த வறட்சி நீங்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அடுத்த நாள் காலை Arunachal எழுந்தபோது அதிசயம். அவரது வயலில் நீர் நிறைந்திருந்தது மட்டுமல்ல, அவரது வயலில் மட்டுமல்லாமல் அந்த கிராமத்தின் அனைத்து வயல்களிலும் நீர் நிறைந்திருந்தது. வறட்சி முடிவுக்கு வந்தது. கிராம மக்கள் மகிழ்ச்சியில் ஆனந்த கூத்தாடினர். அருணாசலத்தின் அசைக்க முடியாத பக்தி சிவபெருமானின் அருளை பெற்று கிராமத்தையே காப்பாற்றியது. அன்று முதல் Arunachal கிராமத்தின் மரியாதைக்குரியவராக ஆனார். அவரது பக்தி அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக மாறியது. சிவனின் அருள் எப்போதும் அவரோடு இருந்தது. அவர் தனது வாழ்நாள் முழுவதும் சிவபக்தியில் திளைத்து இறுதியில் சிவலோகத்தை அடைந்தார்.